வருங்கால சந்ததியினர் பாதுகாப்பு அவசியம். உணவு தண்ணீர் இரண்டும் வர்த்தகத்திற்கு அல்ல என்பதுதான் தமிழரின் பண்பாடு. ஆனால் இவ்விரண்டும் தான் இன்று மிகப்பெரும் வர்த்தகமாக மாறியுள்ளது. சுத்தமான குடிநீரை வழங்க வேண்டிய அரசு அக்கடமையிலிருந்து நழுவிக்கொண்டு தண்ணீரை தனியார் மையமாக்கத் துடிக்கிறது. குளிர்பானங்கள் விற்பனையை விட தண்ணீர் போத்தல் விற்பனை பெருகியிருப்பது சாதாரண விடயமல்ல. உலகமெங்கும் இருநூறு கோடி மக்கள் தூய்மையற்ற தண்ணீரை குடித்துக் கொண்டிருக்கிறார்கள். நூற்றி இருபத்திரண்டு நாடுகளின் குடிநீர் தராதரத்தை ஆய்வு செய்த உலக சுகாதார நிறுவனம் இந்தியாவிற்கு நூற்றி இருபதாவது இடத்தை அளித்துள்ளது. இதற்கு மிக முக்கியமான காரணம் தொழிற்சாலைகளில் இருந்து வெளியேறும் கழிவு நீரை முறையாக சுத்திகரிக்கப்படாமல் நீர்நிலைகளில் கலப்பதுதான். இவற்றை கண்காணிப்பு செய்ய வேண்டிய அரசும் துறை அதிகாரிகளும் கையூட்டு பெற்றுக்கொண்டு மக்களுக்கு துரோகமிழைக்கின்றனர். நிலத்தடி நீர் குடிப்பதற்கு தகுதியற்று போனதற்கு முழுமுதற் காரணம் அரசும் அதிகாரிகளும் தான். வருங்காலத்தில் பாதிக்கப்பட போவது அனைவரும் தான்.